வணக்கம் நேயர்களே, இன்றைய பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய தினம் உலகெங்கிலும் மிகவும் உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற குழந்தைகள் தினம். அந்த குழந்தைகள் தின வாழ்த்துக்களோடு இன்றைய நிகழ்ச்சிக்குள்ளாக நாம் செல்லலாம். சார் வணக்கம். முன்ன முன்ன குறிப்பிட்டது போல உலகெங்கிலும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற குழந்தைகள் தினம்.
ஆமாம்,
குழந்தைகள், குழந்தையும் தெய்வம் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒன்று
அந்த அளவுக்கு குழந்தை மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்ற ஒரு உலகத்தில் மிகவும் ஒரு அரிதான ஒரு விஷயமாக தான் பார்க்க வேண்டும்.
வேணும்
ஆனால் சமீபத்தில் இந்த குழந்தைகள் தினம் எப்படி கொண்டாடப்படுகிறது, எதற்காக கொண்டாடப்படுகிறது, அந்த இந்த கொண்டாட்ட காரணங்கள் சரியா? ஏன்னா நேற்றைய தினத்தில் கூட ஒவ்வொரு நாளும் குழந்தைகளுக்கு எதிராக நடந்து கொண்டே இருக்கின்ற மிகவும் அதிர்ச்சி அளிக்கின்ற சோகத்தை தரக்கின்ற பல்வேறு செய்திகள் தான் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது.
வன்முறை
அதை மகிழ்ச்சியை நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சோகம் தான் நிறைய நடக்குது. அப்போ இந்த குழந்தைகள் தினம் கொண்டாடும் போது முழுக்க முழுக்க இவை அனைத்தையும் களைந்துவிட்டு நாம் கொண்டாடினால்தான் குழந்தைகள் தினத்திற்கான அந்த நாளே அந்த அந்த நாளிற்கான ஒரு முது முழு பலனை பெறும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது இல்லையா?
கண்டிப்பாக சிறப்பு பெறும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தையும் தெய்வம் ஒன்று, அந்த அளவு சிறப்பு பெற்றது குழந்தைகள். இயேசுன இயேசு கூட குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்றார். நேரு, முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் குழந்தைகளை மிகவும் நேசித்தார். நேரு மாமா, நேரு மாமா, குழந்தைகளை அவரை நேரு மாமா என்று அழைத்தார்கள். அந்த அளவுக்கு நேசித்தார். அதனால தான் நேரு பிறந்த தினத்தில் குழந்தைகள் தினத்தை கொண்டாடி வருகிறோம். ஆனால் இந்த நிலை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் குழந்தைகளுக்கு ஏற்படும் இன்னல்கள் அதிகம். அதாவது கற்கலைப்பு, அதாவது பெண் குழந்தை என்றால் கற்கலைப்பு அல்லது அதிக குழந்தை என்றால் கற்கலைப்பு. அதை தாண்டி வந்து பிள்ளைகளை வளர்ந்து வந்தால் பாலியல் தொல்லை என்ற செய்திகள் இப்போது அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது மூன்று வயது ஐந்து வயது குழந்தைகள் கூட பாலியல் தொல்லைகளுக்கு ஆளாகும் நிலைமை உருவாகி வருகிறது
அதாவது இருக்க இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய குற்றங்களை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தான் மிக மிக அதிகம் அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான புள்ளிவிவரம் கூட சொல்லுது.
சொல்லுது.
இருந்தால்
பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு கொஞ்சம் வறுமையின் காரணமாக குழந்தைகள் வேலைக்கு செல்லும் முறை இருக்கிறது. எனவே இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். அதாவது குழந்தைகள் தெய்வமாக வளர வேண்டும், அவர்களுக்கு சரியான கல்வி கிடைக்க வேண்டும், அதை ஒரு தாயின் அரவணைப்பில் வளர வேண்டும் அவர்கள். எனவே இது போன்ற நிலைப்பாட்டை இந்த குழந்தைகள் தினத்திலிருந்தாவது அனைவரும் எடுக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு நல்வாழ்வு, அதாவது அதாவது குழந்தைகள் தெய்வம், அவர்களை தெய்வமாக வளர்ந்து ஒரு பருவத்தை அடைந்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான நடவடிக்கைகளை குடும்பத்தினரும் பெற்றோரும் எடுக்க வேண்டும்.
கண்டிப்பாக, அதாவது
அவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கும் வன்முறையாளர்கள் விலக வேண்டும். அதாவது துன்பத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும். இது போன்ற இதுக்கான நடவடிக்கைகளை அரசும் எடுக்க வேண்டும், பெற்றோரும் எடுக்க வேண்டும்.
கண்டிப்பாக அதாவது குழந்தைகளை முழுக்க முழுக்க குழந்தைகளாக வளர விடுங்கள், குழந்தைகளாக வாழ விடுங்கள் என்ற ஒரு கோரிக்கை தான் இன்றைய நம்ம குழந்தைகள் தினத்திலும் சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களின் சார்பாக இதை நாம் கோரிக்கை வைக்கிறோம்.
வளர வேண்டும், வாழ விடுங்கள்.
நாம் தொடர்ந்து அடுத்த செய்திகளுக்குள்ளாக செல்லலாம். அதாவது சமீபத்தில் வந்து இந்த கிரிக்கெட், குறிப்பாக இந்த விளையாட்டு குறித்து பேசும்பொழுது தான் மிகப்பெரிய ஒரு தோய்வு வரும் நம்ம நம்மிடையே.
ஆமாம்
என்னப்பா ஒழுங்காக கிரிக்கெட் எதுவுமே ஒழுங்காக ஆட மாட்டுறாங்க, இந்த மேட்ச்சில் தோல்வி அந்த மேட்ச்சில் தோல்வி அப்படின்னு ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் வந்து ஒரு கடைகோடி மனிதன், விளையாட்டு ரசிகர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள் என பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் வரக்கூடிய இது போன்ற விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், அவற்றையெல்லாம் ஓரளவிற்கு தவிடி போடி ஆக்கக்கூடிய ஒரு விஷயமாக வந்திருக்கும் தலைப்பு செய்தி.
ஆமாம் ஆமாம்
ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகளில் ரோஹித் சர்மா உலக சாதனை, குறிப்பாக இருநூற்று அறுபத்தி நான்கு ரன்களை குவித்து இரண்டாவது முறையாக இரட்டை சாதனை என்ற ஒரு இடத்தை பிடித்திருக்கிறார்.
சாதனை படுத்து சாதனை.
இது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக தான் பார்க்கப்படும் விளையாட்டு ரசிகர்கள் மத்தியில்.
சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக மத்திய சமீப காலமாகவே நமக்கு நம்ம இந்திய கிரிக்கெட் அணிக்கு ஒரு இறக்கம் ஏற்பட்டு வந்ததான்னு சொல்லப்பட்டது. சில பகிர தோல்விகளை, எதிர்பாராத தோல்விகள்லாம் தழுவினார்கள். ஆனால் அதெல்லாம் தூக்கி நிறுத்தும் வகையில் ரோஹித் சர்மா உலக சாதனை படுத்திருக்கிறார். ஏற்கனவே பலர் உலக சாதனை படுத்திருக்கார். சச்சின் பண்ணியிருக்கார், சேவாக் பண்ணியிருக்கிறார். இவர் அவர்களை எல்லாம் ஒருபடி பலபடிகள் தாண்டி சென்று இரநூத்தி ரன்களை குவித்து இருக்கிறார். ரெண்டாவது, உலக சாதனையாளர் பட்டியலில் அனைவருமே இந்தியர்களாக இருப்பது நம்ம இந்திய அணியில் இருப்பது நமக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு.
ஆமாம், அது இன்னும் கூடுதல் சிறப்பு
ரெண்டாவது, கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் தான் இந்த சா சாதனையை படைத்திருக்கிறார்.
சாதனை நிகழ்த்தி இருக்கிறது.
அந்த மைதானத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இந்திய அரசு, இந்திய அணி ஒரு பெரிய சாதனையை அங்கு பதித்திருக்கிறது. எனவே நூற்றி ஐம்பதாவது நூற்றாண்டாள நூற்றாண்டா நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவுக்கு ஒரு சிறப்பு சேர்க்கும் வகையில் இந்த இது இந்த சாதனை அமைந்துள்ளது என்றே சொல்லலாம்.
இது போதாதுப்பா, கண்டிப்பாக இந்த சாதனையை தொடர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்றதான் விளையாட்டு ரசிகர்களின் கோரிக்கையாக கூட இருக்கிறது.
ஆமாம், இருக்க வேண்டும்.
நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் வரும் வரும் ஆட்டங்களில் எப்படி விளையாடப் போகிறார்கள் ஒட்டுமொத்த அணியும் என்பதை.
ஆமாம்.
அடுத்த ஒரு செய்தி, அதாவது சகதி காடான கோயம்பேடு மார்க்கெட், குறிப்பாக சென்னையில் தொடர்மழையால் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு, பல இடங்களில் வீடுகளுக்கு வெள்ளம் புகுந்தது அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ஆமாம். ம்
ஆனால் எனக்கு இது பார்க்கும்பொழுது மற்றொரு செய்தி வருகிறது பொதுமக்கள் சார்பாக. வெறுமனே கோயம்பேடு மட்டுமே தான் சகதி காடாக காட்சியளிக்குதா, ஒட்டுமொத்த நகரமே தான் சகதி காடாக காட்சியளிக்கிறதுன்னு தான் இருக்கக்கூடிய யதார்த்தமான நிலை.
என்ன
நேற்றைய தினத்தில் வந்து, அதாவது நேற்றைய தினம் குறிப்பாக சென்னை இல்லை குறிப்பாக மதுரை இல்லை ஒரு சில மாவட்டங்கள் அப்படின்றதெல்லாம் நம்ம கடந்து ஒட்டுமொத்த மாவட்டம், ஒட்டுமொத்த மாநிலமே இது போன்ற மழை பெய்யும் பொழுதெல்லாம் மிக மிக ஒரு கடுமையான பாதிப்புகளை பொதுமக்கள் சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆமாம், இது நம்ம வெறுமனே வந்து கோடிட்டு காட்டக்கூடிய இடங்கள் மட்டுமே கண்டிப்பாக இல்லை இல்லையா, மிக மிக ஒரு கடினம் தான்.
உண்மை, கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
அதாவது போர்க்கால அடிப்படை நடவடிக்கை இருக்கணுன்றாங்க. மழைக்கு வர்றதுக்கு முன்னாடி பெரிய ஆய்வு கூட்டம் நடக்குது. மாநகராட்சி மேயர் ஒருபுறம், ஆணையர் ஒருபுறம், ஒட்டுமொத்தமான அலுவலக அதிகாரிகள் ஒருபுறம்.
அனைவரும் அதிகாரிகளை
ஆனால் என்ன என்னப்பா பண்ணுறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது.
கேள்வி.
இது ஒரு புறம். நேற்றைய தினத்தில் கூட நமக்கு நிறைய இது தொடர்பான அழைப்புகளாக கூட வந்தது.
ம்
அதாவது குறிப்பாக மாநகராட்சியில் வந்து இந்த புகார், அவசர உதவிக்கு புகார் தெரிவிக்க என்ற ஒரு அடிப்படையில் சிறப்பு எண்களை கூட வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஒன் நைன் ஒன் டூ என்ற ஒரு அழைப்பு. ஆனால் அந்த அழைப்பு நாம் தொடர்பு கொள்ளும்போது குறைந்தபட்சமாக அதை எடுப்பதற்கு கூட ஆள் இல்லை.
ம்
அப்போ எதற்காக அந்த புகார் கொடுக்குறீங்க? மழை பெய்யும் போதோ ஒரு மின்கசிவு ஏற்படும் போதோ தீ பற்றி எரியும் போது தான் எனக்கு ஃபயர் இன்ஜினோட நம்பர் தேவை. அப்படி நான் தீப்பத்தி எரியும் போது ஃபயர் இன்ஜின் பண்ணும்போது அந்த நம்பர் எடுக்கலைன்னா எந்த அளவிற்கு கொடுமையோ அந்த ஒரு கொடுமை தான் இதுவும். அதனால் ஒட்டுமொத்தமாக வெறுமனே வந்து இன்டர்நெட்டில் வந்து போட்டுவிட்டால் மட்டும் போதாது, அதை வந்து கவனிக்கக்கூடிய இடத்துல ஆட்கள் வேண்டும், பராமரிக்கக்கூடிய இடத்துல ஆட்கள் வேண்டும்.
ஆமாம்.
குறிப்பாக ஃபோனை எடுங்கப்பா, எடுத்து பதில் சொல்லுங்கன்றது தான் பொதுமக்களோட மிக ஒரு தாழ்ந்த கோரிக்கையாக இருக்கிறது.
பொதுவாகவே அரசுனாலும் சரி, மாநகராட்சினாலும் சரி, நகராட்சினாலும் செய்திகள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டேப்பா நம்மளை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள் என்று நமக்கு தோன்றும். ஆனால் செயல்பாடுகளை வரும்போது தான் அங்கே குளறுபடி. ஏனென்றால் அவர்கள் இந்த செய்தியை மக்களை ரீச் ஆன போது, அதாவது மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கிறது, அரசு நடவடிக்கை எடுக்கிறது என்ற செய்தி, இந்த திட்டங்கள் வரப்போகிறது என்ற செய்தி மக்களிடம் போனால் போதும், அந்த திட்டங்கள் வந்தாலும் சரி நடவடிக்கை எடுத்தாலும் சரி என்ற ஒரு மனநிலை தான் இப்போது எல்லா எல்லா இடத்துலையும் நிலவுகிறது. ஆனால் என்னவோ இப்போது மாநகராட்சி கொஞ்சம் விழித்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இப்போது விழித்து இருக்கிறார்கள், அதை தொடர்ந்து செயல்பட வேண்டும். எப்படி என்றால் இப்போ சென்னையில் இருபது இரநூறு வார்டுகள் இருக்கின்றன. அது ஒரு ப அந்த அந்த இது மண்டலங்களாக பதினாறு பதினைந்து மண்டலங்களாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த இப்போ சாலைகள் அமைப்பது வந்து ஒப்பந்ததாரர்கள் ஒப்பந்த ஒப்பந்ததாரர்கள் அவர்கள் சாலையை அமைக்கிறார்கள். ஆனால் ஆறு மாதத்தில் ப சாலை பல்லை காட்டி விடுகிறது. இதுதான் இப்போ இப்போதுள்ள நிலைமை. ஆனால் இந்த நிலை இப்போது உள்ள மழையினால் இப்போ அதிகப்பட்டு அதிகப்பட்டிருக்கிறது. இப்போது மேயர் அவர்களும் மற்ற அதிகாரிகளும் ரோடுகளை ஆய்வு செய்த போது ஆறு மாதத்துக்கு முன்னால் போட்ட ரோடு, மூணு மாதத்துக்கு முன்னால் போட்ட ரோடு சிதைந்து கிடக்கிறது. ஆனால் இப்போ ஒரு புதிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தத்தார்கள், அதாவது ரோடு சாலைகள் அமைக்கும் ஒப்பந்த சாலை போடுபவர்கள் ஆ
அதாவது இப்போ இந்த விஷயத்தை நம்ம எப்படி அணுகலாம் அப்படின்னா, அந்த சேதமடைந்த சாலைகளை அமைத்த ஒப்பந்த அந்த நிறுவனங்கள் நோட்டீஸ் அப்படின்றது வந்து ஒரு நல்ல நடவடிக்கையாக தான் பார்க்கப்படும், அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இது போலவே கடந்த முறை மழை வந்த போதும் இதே மாதிரியே இந்த சாலைகளை அமைத்த ஒப்பந்ததாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புனாங்க.
ம்
அது நிமித்தம் நடவடிக்கை என்ன ஆனது அப்படின்னு தெரியல.
தெரியவில்லை.
ஒருவேளை அது கடுமையான நடவடிக்கையை வந்து எடுத்திருப்பு எடுத்திருப்பார்களே ஆனால் இந்த முறை ஒழுங்கான சாலை நமக்கு கிடைத்திருக்கும்.
ம்
அப்போ அந்த நடவடிக்கை என்பது மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு ஃபார்மாலிட்டியாக தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்றது மீண்டும் நேற்றைய தினத்தில் இந்த மழையில் தத்தளித்த மக்களுக்கு அது புலப்பட்டுவிடும் இல்லையா?
கண்டிப்பாக நடைமுறை. ஆமாம், இப்போது வந்து ஏறக்குறைய மூ அதாவது ஒரு சாலை மூன்று ஆண்டு நீடிக்க வேண்டும், இதுதான் அவருடைய ஒப்பந்தம். ஆனால் சாலைகள் மா மூணு மாதம் ஆறு மாதம் ஒரு மழைக்கு பெய்கின்றது. அதனால் இப்போது அது ச மோசமான சாலை போட்ட நீங்கள் சொன்ன மாதிரி ஒம்பது நீடிக்க மாட்டேங்குது.
மழையே பெய்யாம இருந்தாலே மூணு மாதம் நீடிக்க மாட்டுது.
ஒப்பந்ததாரர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் அந்த சாலைகளை திரும்ப போட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி போட்டு கொடுக்காத வரையில் நாங்கள் மாநகராட்சி சார்பில் அந்த ரோடு போடப்பட்டு அதற்கான செலவு இரட்டிப்பாக உங்களிடம் வசூலிக்கப்படும் என்று நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். சரி, அது எந்த முறையில் நடைபெறுகிறது என்று தெரியவில்லை. ஆனால் இந்த சாலைகள் எப்போது போடுகிறார்கள். ஆனால் அது எப்போது போடப்பட்டது என்ற இது அவர்கள் ஒப்பந்ததாரர்களுக்கும் மாநாட்சியம் தெரிகிறது. எனவே இனிவரும் காலங்களில் இந்த சாலையை போட போடும்போது போட்ட முடித்த பிறகு இந்த சாலை இப்போ இந்த ஆண்டில் போடப்பட்டது, ஒப்பந்ததாரர் சோ சோ அண்ட் சோ என்ற ஒரு குறிப்பேடு மாதிரி பெயர் பலகை அதில் வைத்தால் அப்போது மக்களுக்கு
இந்த கொடுக்கக்கூடிய ஒப்பந்ததாரர்கள் யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
ஆ
ஒப்பந்ததாரர்கள் அப்படின்றது யார்? வெறுமனே வந்து இவர்கள் வந்து டெண்டர் விடுவதும், அதாவது தெரியாத நபர்களுக்கு ஒன்றும் இவர்கள் வந்து ஒப்பந்தங்களை வழங்கிவிட போவதில்லை.
நிச்சயமாக கண்டிப்பாக இல்லை.
கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் இவர்களுக்கு நெருக்கமான நபர்கள், அரசியல் அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் வழங்குறாங்க. அப்போ இவங்க எப்படி ஒழுங்காக செய்வாங்க?
ம்
கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபருக்கும் இவருக்குமான ஒரு ஒரு பயம் தான், தான் குறைஞ்சபட்சமாக பயம் இருக்கும்.
அதாவது
எல்லாமே கந்தனுக்கும் குமரனுக்கும் ராமனுக்கும் சுப்பனுக்கும் கொடுத்தா அப்போ வந்து எப்படி இப்படி தான் தொடர்ந்து நடந்திருக்கும் இல்லையா?
ஆமாம், இப்போ நீ ஒப்பந்ததாரரை கூப்பிட்டு கேட்டாக்க அவங்க அதான் சொல்லுவாங்க, நாங்கள் அவங்களுக்கு இவ்வளோ கொடுக்குறோம், இவங்களுக்கு இவ்வளோ கொடுக்குறோம், மீதியை வச்சு தான் நாங்கள் ரோடு போடணும், அதை வச்சு தான் நாங்களும் சாப்பிடணுங்கிறாங்க. ஏன்னா இந்த நடைமுறையை மாற்ற வேண்டும். இந்த கமிஷன் பேஸ் தான் இந்த சாலைகளை கெடுப்பதே கமிஷன் பேசிஸ் தான்.
ஆமாம், அதனால் கண்டிப்பாக இந்த நடவடிக்கையாவது ஒழுங்காக எடுக்கணும்.
இதுலேருந்து அது விடுபடு வர வேண்டும், ஏற்க வேண்டும்.
ஏன்னா இப்போ மழைக்காலம் ஆரம்பமாகிவிட்டது, ஏறக்குறைய இன்னும் கனமழை வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
என்ன இருக்கிறது மழை
ஒவ்வொரு நாளும் அறிவிப்புகளை வெளியிட்டு கொண்டு இருக்கிறோம். சரி, இன்னும் ரெண்டு மூணு நாள் வர மழையாவது தடுங்கப்பா அப்படின்றது தான் கோரிக்கையாக இருக்கிறது. அடுத்த செய்தி, அதாவது இந்த துணிகர சம்பவம், குறிப்பாக இந்த கொலை கொள்ளை போன்ற சம்பவங்கள், இது இன்னும் புதிய செய்தியாக இல்லை.
இல்லை,
நமக்கு அறிவு தெரிந்த ஒரு நாள் முதலே இந்த கொலை கொள்ளை சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது.
அன்றாட நிகழ்வு
ஆனால் அந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொலைக்காட்சி கூட இரண்டு ஒரு நாட்கள் முன்னாடி ஜார்க்கண்டில் வந்து ஒரு நகைக்கடையில் ஒரு ஆறு பேர் கொண்ட கும்பல் போகிறாங்க. உள்ளே போன உடனே இந்த சிசிடிவி கேமராவில் அந்த காட்சி பதிவாகுது. இரண்டு மூன்று பேர் துப்பாக்கி எடுக்கிறாங்க. அப்போ இது ஒரு சினிமா பாணியில் நடந்து கொண்டே இருக்கிறது. அதாவது வீட்டில் ஆள் இல்லாத போது அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு கொலை சம்பவங்கள் அரங்கேறி வந்தது. அது நம்ம நிறைய பார்த்துருக்கோம்.
அது பார்த்துருக்குறோம்.
ஆனால் சமீபத்தில் வந்து வீட்டில் ஆட்கள் இருக்கும்போதே உள்ளே புகுந்து அவங்கள கட்டி போட்டு, இல்லை அவங்களுக்கு வந்து விஷ மருந்து கொடுத்து மயக்க மருந்து கொடுத்துலாம் ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ வீட்டில் ஆள் இருந்தால் கூட அப்போ யார் பாதுகாக்கிறது என்ற ஒரு கேள்வி தான் இருக்கிறது.
ஆமாம்,
குறிப்பாக இந்த மனைவி மகனுடன் கல்லூரி பேராசிரியரை கட்டி போட்டு கொள்ளை அப்படின்ற ஒரு செய்தி நேற்று தினத்தில் மிகவும் பரபரப்பான ஒரு செய்தியாக இருக்கிறது.
ம் அதாவது ஆள் இல்லாத வீட்டில் புகுந்து கொள்ளையடிப்பது, திருடுவது ஒரு அதுதான் அந்த கலாச்சாரம் நடந்து கொண்டு இருந்தது. இப்போது சமீப காலமாக ஆள் இருக்கிற வீட்டுக்குள் புகுந்து அவர்களை கொலை செய்து விட்டு அல்லது கட்டி போட்டு விட்டு அல்லது ஒரு அறைக்குள் பூட்டி போட்டு விட்டு கொள்ளையடிக்கிற சம்பவம் இப்போது விஸ்வரூபம் எடுத்து வருகிறது என்றே சொல்ல வேண்டும். இதை யார் யாரை பாதுகாப்பது என்றே தெரியவில்லை. இப்போது இந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா கதவை திறந்து போட்டுவிட்டு வீடியோ டிவி பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உள்ளே போய் அவர்களை கட்டி போட்டு நகையை கொள்ளையடித்திருக்கிறார்கள். ஆக என்னை வீட்டுக்குள் இருக்கும்போது கூட கதவை பூட்டி கொண்டு தான் இருக்க வேண்டும் போன்ற சூழல் ஏற்பட்டு இருக்கிறது. எனவே போலீசார் வந்து ஆ
இல்லை, இந்த ஒரு சோகம் நேற்றைய இது இது ஒரு கொள்ளை சம்பவம். நேற்று தினத்தில் மிகவும் ஒரு சோகம் கலந்த ஒரு கொள்ளை சம்பவம் நம்மளுடைய செய்திகள் கூட வெளியிட்டோம். அதாவது ஒரு கிராம் தங்கத்திற்காக இந்த ஆறு வயது சிறுவனை ஒரு கொலை பண்ண சம்பவம் நேற்று கூட அரங்கேறியது. அப்போ அந்த ஒரு கிராம் நம்ம கூட நிறைய விவாதத்தில் கூட பேசுவோம், இனி வரும் காலங்களில் வந்து ஒரு கிராமுக்கெல்லாம் கொலை நடக்க போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு மோகம் அதிகமாகிவிட்டது.
ஆமாம் ஆமாம்
எப்படியாவது பணம் சம்பாதிக்க வேண்டும், ஒரு ரூபாய் கிடைத்தால் கூட நல்லா இருக்கும்ன்ற ஒரு பெரிய ஒரு மனநிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டாங்களா. நம்ம நிறைய விவாதங்கள்லாம் கூட பண்ணோம்.
ஆமாம்.
அதை நிரூபிக்கும் விதமாக இந்த ஒரு சம்பவங்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் நமக்கு கொடுக்கிறது இல்லையா?
அதை அதை ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது கிரிமினல்கள் அதிகமாகி கொண்டு பெருத்து கொண்டு இருக்கிறார்கள். அது வடநாட்டிலிருந்து வருகிறார்களா, இங்கே இருக்கவர் செய்கிறார்களா என்றே தெரியவில்லை. இது எந்த நடை வடநாட்டிலிருந்து செய்தாலும் சரி, இங்கு உள்ளவர்கள் செய்தாலும் சரி, பாதிக்கப்பட அப்பாவி மக்கள் தமிழர்கள்.
கொலை கொலை தான், தவறு தவறு தான்.
எனவே இதில் போ காவல்துறை மிகவும் ஒரு கண்காணிப்பை ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் கிரிமினல்களை கண்காணித்து கொண்டு இருந்தாலே, அவர்கள் நடவடிக்கைகளை பா பார்த்து கொண்டு இருந்தாலே ஓரளவு குற்றங்களை குறைக்க முடியும். இதற்கான நடவடிக்கைகளை காவல்துறை தான் எடுக்க வேண்டும். மக்களும் இது ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு வீட்டில் இருந்தால் கூட கதவை பூட்டி கொண்டு உள்ளே இருக்க வேண்டும். யாராவது வந்தால் கூட சன்னல் வழியாகவோ மற்ற வழியாக அவர்களை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டுதான் கதவை திறக்க வேண்டும் என்று என்பது ஒரு பாடமாக இந்த கொள்ளை மூலம் நமக்கு மக்களுக்கு தெரிவிக்கப்படும்.
அதாவது நிலநடுக்கம் வரும்பொழுது தான் வீட்டில் இருக்க மாட்டாங்க, ஒட்டுமொத்த மக்களும் ரோட்டுக்கு வந்துடுவாங்க.
ஆமாம்,
அது மாதிரி எல்லாம் கதவு பூட்டிட்டு நைட்டில் எல்லாம் ரோட்டில் ரோட்டில் தான் வந்து படுக்கணும் போல இருக்கு. அப்போ தான் பாதுகாப்பாக இருக்க முடியும்.
படுக்கணும் போல இருக்கு.
வீட்டில் இருந்தால் பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி தான் இந்த விஷயங்களை நமக்கு உணர்த்துகிறது. அடுத்த ஒரு செய்தி, அதாவது நம்ம இந்த பாராளுமன்ற நாடாளுமன்ற நடவடிக்கைகளை நமக்கு இப்போ நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இருக்கும்
தூர்தர்ஷனில் ஒளிபரப்புறாங்க. அது போன்ற சட்டமன்ற நடவடிக்கைகள் கூட ஒளிபரப்பணும் அப்படின்னு நீண்ட நெடுங்காலமாக ஒரு கோரிக்கை வந்து ஒலித்து கொண்டே தான் இருக்கிறது.
இருக்கு.
ஆனால் அதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் கிடையாது, அது சாத்தியம் கிடையாது அப்படின்ற ஒரு எதிர்கருத்துக்களும் போயிட்டே இருக்குது.
இதுவரைக்கும் இல்லை.
ஆனால் தற்போது நாடாளுமன்றத்தை தவிர்த்து சட்டமன்றங்களை தவிர்த்து இருக்கக்கூடிய இந்த மாநகராட்சி நகராட்சி அலுவலகங்கள் அதை வந்து தொடர்ந்து ஒளிபரப்பு பண்ணால் நல்லாயிருக்கும் என்ற அளவுக்கு நினைக்க தோணுகிறது.
ஆமாம்
ஏன்னா சமீப காலமாக இந்த இரு தரப்பினர், குறிப்பாக அதிமுக திமுக அந்த கவுன்சிலர்களிடையே ஏற்பட்டிருக்கும் மோதல் என்பது மிக மிக ஒரு தினந்தோறும் வரக்கூடிய ஒரு செய்திகளாக இருக்கிறது.
அதாவது செருப்பை எடுத்து வீசுவது, போன் போனை எடுத்து வீசுகிறார்கள். அதாவது அதாவது மாநகராட்சியின் சொத்து, நகராட்சியின் சொத்து, போனு எடுத்து வீசுகிறார்கள்.
எதையும் விட மாட்டுறாங்க, நாற்காலி, ஃபோனு, செருப்பு,
என்ன பிரச்சனை? அதாவது ஜெயல ஜ அமைச்சர் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் குற்ற வழக்கில் தண்டனை பெற்றவுடனே அவருக்கான இரக்கம் எல்லாம் முடிந்து விடுகிறது. பதவி போகிறது, எம்எல்ஏ பதவி போகிறது, காரிலிருந்து கொடி அகற்றப்படுகிறது. என்ன ஆனால் அதே நடவடிக்கை மற்றவர்களும் எடுக்கப்பட வேண்டும். இதுதான் சட்ட ரீதி. அதாவது நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் பார்த்தீங்கன்னா அதான் அதை வந்து இப்போ ஜெயலலிதா முதலமைச்சர் படங்கள் எங்கெங்கே இருக்கோ அகற்றப்பட வேண்டும், புதிய முதலமைச்சர் படம் வைக்கப்பட வேண்டும்.
அதாவது அது ஒரு கோரிக்கை வச்சாங்க.
அது ஒரு கோரிக்கை.
ஒன்று, முன்னாள் முதல்வரோட படத்தை எடுங்க, இல்லை மற்றொரு முன்னாள் முதல்வரோட படத்தை வைக்க அனுமதி கொடுங்க, இது ரெண்டையும் ஏதாவது ஒன்று வந்து அக்செப்ட் பண்ணுங்கப்பான்னு கேட்குறாங்க.
பத்தை வைங்க வைங்க ஆமாம் வைங்க. இப்போ இந்த தகராறு தான் எல்லா நேரத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் கூட இதை ஒரு நீதிமன்ற உத்தரவை அவமதிக்கும் வகையில் கலெக்டர் கூட இன்னும் முதலமைச்சர் பழைய முதல முன்னாள் முதலமைச்சருடைய படத்தை தொங்க விட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு கூட அந்த படத்தை எடுக்கிறதுக்கு துணிவில்லை. அதாவது நீதிமன்ற உத்தரவை கட்டுப்பட வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மை பெரிய பெரிய அதிகாரிகளே வரவில்லை. அதே நிலை தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா நகராட்சியிலையும் ஜெயலலிதா படம் இருக்கிறது. அப்போது அதை வைத்தால் நீங்கள் கருணாநிதி படத்தை வைங்கன்னு திமுக காரர்கள் சொல்லுகிறார்கள்.
அதாவது எப்படியும் இந்த படத்தை இவங்க எடுக்க மாட்டாங்க, அதனால் இந்த ஃபோட்டோவை வைப்பா அப்படின்ற ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ.
எடுக்க போகிறதில்லை. ஏன் சேர்த்து வை, எங்கள் த இவர் எங்கள் தலைவர் படத்தை வை என்று ஒரு போராட்டம் நடத்துகிறார்கள்.
ஆமாம், இப்போ இதை அனுமதிக்கும் போது என்னப்பா எங்கள் தலைவர் எதிர்கட்சி தலைவர் வைங்கப்பான்னு சொல்லிட்டு தேமுதிக தொண்டர்கள் வைப்பாங்க.
அவர்களும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
அப்புறம் எங்கள் தலைவர் வைப்பான்னு இன்னொரு கட்சி கேட்பாங்க. அதனால் இது வந்து ஃபோட்டோ ஸ்டுடியோவாக ஃபோட்டோ ஸ்டுடியோவாக மாறிவிடும் என்ற பயம்தான் பொதுமக்கள் இருக்கிறது.
ஒரு தொடர் சண்டையாக நடந்து கொண்டு இருக்கிறது.
அடுத்த ஒரு செய்தி, அதான் நம்ம இதை வந்து பார்த்துட்டு அடுத்த செய்தி, இந்த வரி சலுகைகள் மானியம் வழங்குகிறோம் தமிழக முதலீட்டாளர்களுக்கு குஜராத் அழைப்பு அப்படின்ற ஒரு செய்தி.
ஆமாம்.
குறிப்பாக இந்த சென்னையில் நடந்த விழாவில் குஜராத்தோட மந்திரி பேச்சு என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது. முதலீட்டாளர்கள் தொடர்ந்து அழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள், யார் வந்து மிக சரியாக பயன்படுத்தப் போகிறார்கள் என்ற அடிப்படையில் அனைத்து மாநிலங்களுக்கும் வந்து கொண்டே இருக்கும் இது போன்ற அழைப்புகள்.
இதுவரை அண்டை மாநிலங்களில் தான் வந்து கொண்டிருந்தன. கர்நாடகம் வந்தது, ஆந்திரா வந்தது, வாருங்கள் எங்கள் எங்கள் மாநிலத்தில் முதலீடு செய்யுங்கள், உங்களுக்கு என்னென்ன சலுகைகள் தருகிறோம், இதுதான் ஒவ்வொரு மாநிலமும் சொல்கிறது. இப்போ நம்ம
தற்போது பிரதமரின் சொந்த மாநிலத்திலிருந்து வந்து வந்திருக்கும் அழைப்பு.
அழைப்பு வந்திருக்கிறது. ஆனால் இது போன்ற நடவடிக்கைகள் இன்னும் தமிழக அரசு ஈடுபடவில்லை. ஏற்கனவே தொழில் வளர்ச்சியில் தமிழக அரசு கடைசி இடத்தில் இருக்கிறது என்ற ஒரு புள்ளி விவரம் வந்திருக்கிறது. அதன் அதற்கு பிறகாது இது போல முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் அரசு மாநில அரசு நடவடிக்கை எடுத்ததா இதுவரை தகவல் இல்லை. ஆனால் மற்ற மாநில அரசுகள் இங்கு வந்து வாருங்கள் வாருங்கள் என்று மாலை போட்டு அழைத்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு அவர்கள் மாநிலம் செழிக்க வேண்டும், அங்குள்ள மக்களுக்கு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடு கொடுக்க வேண்டும் என்ற அக்கறை அவர்கள் இருக்கிறது. இது போன்ற அக்கறையை தமிழக அரசும் எடுக்க வேண்டும் என்றுதான் இங்குள்ள வேலை இல்லாமல் அலையும் பட்டதாரிகளும்
இங்கே மாநிலத்தை அழைக்கிறார் நரேந்திர மோடி, பிற நாடுகளை அழைத்துக் கொண்டிருக்கிறார்.
அழைத்து கொண்டிருக்கிறார். குஜராத் மற்ற மாநிலங்களை அழைத்து கொண்டு இருக்கிறது. இங்குள்ள பழைய படித்துவிட்டு வேலை இல்லாமல் அலையும் பட்டதாரிகளும் தமிழ்நாட்டில் தொழில் வளம் பெருக வேண்டும், ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்க கிடைக்க வேண்டும், அதனால் நமது குடும்ப வாழ்க்கை அமைக்க வேண்டும் என்றுதான் துடித்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு தான் செய்து கொடுக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை இனிமேலாவது வேகமாக எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
மற்றொரு செய்தி, அதாவது தமிழக அமைச்சரவை விரைவில் மாற்றம், பதினோரு அமைச்சர்களின் பதவிக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமாம்,
இது எந்த அளவிற்கு உறுதிப்படுத்தக்கூடிய செய்திகளாக தெரியவில்லை, இருந்தாலும் வந்து ஒரு செய்தியாக வந்திருக்கிறது.
சரி. பொதுவாக இது போன்ற செய்திகளை கசியும் போது பின்னால் ஒரு யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னேங்கிற மாதிரி இது ஒரு தகவல். இது பொதுவாக இப்போது போயஸ்காரன் வீட்டிலிருந்து ஜெயலலிதா அவர்கள் அரசு அமைச்சருடைய செயல்பாடுகளை கவனித்துக் கொண்டிருக்க ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதுபோன்று அமைச்சர்கள் மீது வரும் குற்றச்சாட்டுகளையும் படித்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. எனவே அதை தொடர்ந்து இந்த இந்த செய்தி வந்திருக்கிறது. எனவே இது இந்த இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படலாம். பதினோரு அமைச்சர்கள் இல்லாவிட்டாலும் நான்கு இதுவரைக்கும் நமக்கு இரண்டு மூன்று அமைச்சர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள், நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இது பதினோரு அமைச்சர்கள் என்பது பெரிய எண்ணிக்கையாக இருந்தால் கூட ஏதோ ஒரு நடவடிக்கை காத்திருக்கிறது என்பது மட்டும் உறுதி.
அதாவது இது வேறு விதமாக கூட அரசியல் நோக்கர்கள் பார்க்கிறார்கள். அதாவது நான் பதவியில் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எல்லாம் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க, ஒட்டுமொத்தமான சாட்டை என் கையில் தான் இருக்கிறது, அதை மீண்டும் நான் வந்து சுழற்ற வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கை இருக்கலாம் என்று கூட அரசியல் ஆர்வலர்களால் இது பார்க்கப்படுகிறது.
எடுத்துக்காதீங்க. சுழற்றுவேன் பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்கிறது, அடுத்து என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம்
யார் புதிய அமைச்சர், யார் முன்னாள் அமைச்சர்கள் ஆகப் போகிறார் என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும்.
பார்க்கலாம்.
மற்றொரு செய்தியாக, அதாவது சமீபத்தில் அந்த அரசியல் தலைவர்கள்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக இளைஞர் தேசமாக இதை ஆக்க வேண்டும் அப்படின்லாம் வந்து தொடர்ந்து மேடைகளில் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.
ம் ம்
அது பேசுவது அதாவது பேசுவதை விட்டுவிடாமல் குறி குறிப்பாக இந்த சமூக வலைத்தளங்கள், அதாவது இந்த இளைஞர்களை குறிவைத்தே இவருடைய நகர்வு என்பது நகர்ந்து கொண்டே இருக்கிறது.
கண்டிப்பாக.
அது தேசிய கட்சிகள் நம்ம பார்த்தோம், ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் கூட இளைஞர்கள் தான் ஒட்டுமொத்தமாக குறி வச்சாங்க.
ம்
ஆனால் நம்முடைய மாநிலத்தில் மிக முக்கியமான ஒரு கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் கூட இப்போ தற்போது இளைஞர்களை குறிவைத்து தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்தி கொண்டிருக்கிறது.
ஆமாம். ஏன்னா ம்
ஆமாம், குறிப்பாக இந்த கல்லூரி மாணவர்களுடன் மு க ஸ்டாலின் ஆலோசனை அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு.
சரி, இப்போ மக்களவைத் தேர்தலில் வந்து ஏற்கனவே பின்னடை பெரும் பின்னடை சந்தித்த பிறகு இப்போ இளைஞர்களை ஈர்க்க வேண்டும். ஏன்னா அதிமுக இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை என்று ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இங்கு மாணவர் அணி, இளைஞர் அணி என்று இருந்தாலும் அதுக்கான செயல்பாடுகள் குறைவாக இருக்கிறது. ஏன்னா புதிய இளைஞர்கள், அதாவது மாணவர்கள், கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறவர்கள், மேற்படிப்பு படித்து கொண்டிருக்கிறவர்கள், அவருடைய என்ன மனநிலையில் இருக்கிறார்கள், அவர்கள் என்ன எதிர்பார்ப்பில் இருக்கிறார்கள், அரசு எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அறிவதற்காக மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போது மாணவர்களுடன் ஆலோசனை நடத்தி கொண்டு இருக்கிறார், இளைஞர்களுடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார். இது ஒரு அவர்கள் கட்சியை பலப்படுத்துவதற்கான எடுக்கும் முயற்சி என்று சொல்லலாம். அதாவது அந்த கட்சியை இளைஞர்களை கொண்டு கொண்டு வர வேண்டும், இளம் பெண்களை கொண்டு வரும், அதுவும் படித்தவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற மனநிலைக்கு திமுக வந்திருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகள் தான் இப்போது மு க ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் தான் இப்போ ஒரு செய்தி, இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆமாம், அதாவது பதினோரு அமைச்சர்களுக்கு பதவி போகும் ஆபத்து அப்படின்ற ஒரு செய்தி பார்த்தோம். ஆளும் கட்சி தொடர்ந்து திமுகவிலிருந்து மாவட்ட செயலர் பதவிக்கு கடும் மோதல், கருணாநிதி ஸ்டாலினுடைய மிகவும் திணறல் என்ற ஒரு செய்தி கூட வந்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம்,
அதாவது ஏறக்குறைய தி இது போன்ற கட்சிகளில் மாவட்ட செயலாளர் என்ற பதவி வந்து மிக மிக ஒரு முக்கியமான ஒரு ஒரு பதவி.
முக்கியமாக
அதை குறிப்பாக அந்த மாவட்டத்தில் அறிவிக்கப்படாத மன்னர்களாக தான் செயல்பட்டு இருக்காங்க இரு கட்சிகளிலுமே.
கண்டிப்பாக.
அப்போ அதை பிடிப்பதற்கு மிக மிக கடுமையான போட்டி எப்போதுமே நடைபெறும்.
ம்
தற்போது திமுக தொடர்பாக வந்து கொண்டிருக்கும் இந்த செய்தி.
அதாவது அந்த மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்த கட்சி திமுகன்னு சொல்லலாம். அதாவது ஒரு அமைச்சர் அங்குள்ள மாவட்ட செயலாளருடைய அனுமதியோ அவருடைய அவருக்கு தெரிவிக்காமலோ அந்த மாவட்டத்துக்கு நுழைய முடியாது. அந்த அளவுக்கு வல்லமை படைத்த மாவட்ட செயலாளர்கள் இப்போது முப்பத்தைந்து மாவட்டமாக இருந்ததை கட்சி வளர்ச்சிக்காக அறுபத்தைந்து மாவட்டமாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள், அதை பிரிக்கிறார்கள். எனவே அறுபத்தைந்து மாவட்டத்துக்கும் மாவட்ட செயலாளர்களை நியமிக்க வேண்டும், அல்ல இருப்பவர்களை நியமிக்க வேண்டும், அல்லது வருகிறவர்களை புதியவர்களை நியமிக்க வேண்டும். இதில் தான் இப்போது கோஷ்டி மோதல் தொடங்கியிருக்கிறது. இப்போது திமுக தலைவர் கருணாநிதி ஆதரவு பெற்ற ஆசி பெற்ற வேட்பாளர்கள், மு க ஸ்டாலின் ஆசி பெற்ற வேட்பாளர்கள், இதற்கிடையே கனிமொழியின் ஆசி பெற்ற வேட்பாளர்கள் என்று
ஆமாம், அதாவது தலைவரின் ஆதரவாளர்களுக்கு பதவியா அல்லது தளபதியின் ஆதரவாளருக்கு பதவியா அல்லது சகோதரியின் ஆதரவாளருக்கு பதவியா என்ற மிகப்பெரிய போட்டி தான் போய் கொண்டிருக்கிறது.
பதவியா கனிமொழி ஆதரவாளர்கள் பதவியா இந்த போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த க இந்த மாதத்துக்குள்ளும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்று சொல்லப்படுகிறது.
அதாவது மற்றொரு செய்தி, குறிப்பாக இந்த கிரிமினல்களிடம் பரிவு காட்டக்கூடாது, நீதித்துறைக்கு சுப்ரீம் கோர்ட் கண்டிப்பு என்ற ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அது யார யார்கிட்டலாம் நீங்கள் வந்து பரிவு காட்டணுமோ அவங்ககிட்டலாம் பரிவு காட்ட மாட்டீங்க, யாருக்கெல்லாம் நீங்கள் காட்டக்கூடாதோ அவங்கெல்லாம் ரொம்ப பரிவு காட்டுறீங்க, அதை நிறுத்துறீங்கப்பா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டே ஒரு கண்டிப்பு தெரிவிச்சிருக்கு.
காட்டக்கூடாதோ. இப்போ சமீப காலம் பார்த்தீங்கன்னா எந்த வழக்குனாலும் சரி கிரிமினல்கள் வந்து கீழ்கோர்ட்டுக்கு போகிறார்கள், தண்டனை கொடுக்குறாங்க, மேல்கோர்ட்டுக்கு போகிறாங்க, வெளியிலே வந்து விடுறாங்க. இது வந்து அதாவது வந்து கிரிமினல்களுக்கு ஒரு அவர்களுக்கு செற்ற குற்ற செயலுக்கு தக்க தண்டனை கிடைப்பதில்லை. இது வந்து மக்களோட ஒரு வேதனையாக இருக்கிறது. இதுதான் சுப்ரீம் கோர்ட்டை தெளிவாக சொல்லியிருக்கிறது. நீங்கள் கிரிமினல்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. எனவே கிரிம கிரிமினல்கள் மீது அவர்களுக்கு குற்றம் செய்த த குற்றத்துக்கு தக்க தண்டனை அளியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நல்ல நிலைப்பாடு, இது தொடர வேண்டும். இதற்கான தண்டனை கிரிமினல்களுக்கு அவர்கள் செய்த குற்றத்துக்கேற்ற தண்டனை கிடைக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் விடுதலை பெற வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்ற நிலையை கொண்டு வந்திருக்கிறார்.
கண்டிப்பாக சார், இதன் மூலமாக இந்த கிரிமினல்கள் நடவடிக்கை குறையுமா என்று நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இன்றைய தினத்திலும் பல்வேறு செய்திகள், அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்கள், அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்களோடு பல்வேறு செய்திகளை பார்த்தோம்.
பார்க்க வேண்டும்.
மீண்டும் நாளை நிகழ்ச்சி நாம் சந்திக்கலாம் சார். எங்களே மீண்டும் நாளை பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.